ஆ மாப்ள, இருக்கிற பணத்தெல்லாம் வச்சு ஏரியாவில் ஒரு மளிகை கடை போறது ஐடியா இருக்குன்னு சொல்லியிருந்தேன்ல, அதை பத்தி என்னடா நீ எதுவுமே வாய் திறக்காமையா இருக்க? ஏதாச்சும் ஐடியா இருந்தா குர்றா.
நம்மள மாதிரி ஆளுங்களாம் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி மேலலாம் வர முடியாது. ஃபர்ஸ்ட் நீ அதை புரிஞ்சுக்கோ.
ஆ?
டேய், ஒழுங்கா வேலைக்கு வந்தமா, சம்பளத்தை வாங்கினமா, குடும்பத்தை பார்த்தமா இருடா. அதை விட்டு மல்லிகை கடை கில்லி கடைன்னு ஆரம்பிச்சு எதனா பிரச்சனையில மாட்டிக்க போற.
டேய், அப்ப நம்மெல்லாம் எப்படா மேல வர்றது?
உன் புள்ளைய படிக்க வை, அவன் படிச்சு ஒரு கவர்மெண்ட் வேலை வாங்கி உன் குடும்பத்தை மேல கொண்டு வரட்டும்.
ஓ.
ஏய், அண்ணா வந்துட்டாரு, வேலையை பாரு.
வேலு, குடோனுக்கு லோடு வந்திருக்கு, அது கரெக்டா இறக்குறாங்களான்னு கொஞ்சம் போய் செக் பண்ணு.
ஆ சரிங்கண்ணே.
டேய், நீங்க வாடா.
அண்ணே.
நான் சில கேள்விகள் கேட்கிறேன், அதுக்கு நீ கரெக்டா பதில் சொல்லு பாப்போம். உனக்கு பசிச்சா யார் சாப்பிடுவா?
நான் தானே.
நீ வேலை செஞ்சா சம்பளம் யார் வாங்குவா?
நான் தானே.
கஷ்டப்பட்டு உன்னோட குடும்பத்தை யார் பார்த்துப்பா?
நான் தானே. இப்போ இதெல்லாம் எதுக்குண்ணே?
இது எல்லாத்தையும் கரெக்டா நீ பண்ணிட்டு நீ மேல வரணும்னு நினைக்கும் போது மட்டும் ஏன்டா அடுத்தவங்கள்ட்ட சஜஷன் கேக்குற? இந்த பார், ஆரம்பிக்க போறது நீ, ஹார்ட் ஒர்க் பண்ண போறது நீ, ஹார்ட் ஒர்க் பண்ணா ஜெயிக்க போறதும் நீ. அப்படி இருக்கும்போது எதுக்குடா அடுத்தவங்க சஜஷன்?
இருந்தாலும் நான் அவன்கிட்ட சொல்லிட்டேனே. இப்ப நான் திடீர்னு ஆரம்பிக்கிறேன்னா அவன் சொன்னதுக்கு மரியாதை இல்லைன்னு அவன் கோச்சிக்க மாட்டானே.
அடுத்தவன் அடிச்சு மேல வர்றதாண்டா தப்பு, அடுத்தவன் முன்னாடி மேல வர்றது தப்பே கிடையாது. நானே சொல்றேன், நீ போய் வேலைய ஆரம்பி.
ம், சரிங்க அண்ணே.